Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் kanagaraj அவர்கள். வணக்கம். பல பட்டிமன்றங்களில் பேசியிருக்கக்கூடிய bharathi baskar அவர்கள் அவங்க ராமர் கோயிலுக்கு சென்ற பிறகு அது மிகப்பெரிய எதிர்ப்பை பார்க்க முடிகிறது. அவங்க சவுதி அரேபியாவில் ரியாத்தில் ஒரு ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருந்தாங்க. இப்போ ராமர் கோயிலுக்கு போனதால இப்போ அந்த நிகழ்ச்சியிலிருந்து அவர் விலக்கப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. இது ஒரு புறம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு புறம் ராமர் கோயிலுக்கு போனதால அவங்க நிராகரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறதா, இல்லை எப்படி இதை எடுத்துக்கிறது? நீங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, ராமர் கோயிலுக்கு போனதுனால அவங்கள நிப்பாட்டினாங்கன்னா அது தப்பு. அவங்க இவங்களை பற்றி தெரிஞ்சுக்காம ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ தெரிஞ்ச பிறகு வேண்டான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணுமே தவிர இதை காரணமாக சொல்ல முடியாது. ஆனால் அவர் பேசுனது ரொம்ப அக்கிரமம். ஒரு இன்னொரு வகையில் பார்த்தா அவங்க வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், கொடுக்குற தலைப்புக்கு ஆதரவாக பேசுவார். இப்போ என்னை வந்து சோசலிசம் தப்புன்னு பேசுன்னு சொன்னால் நான் பேசணும் பேச மாட்டேன். பட்டிமன்றத்தில் ரெண்டு தரப்பும் சோசலிசம் ரைட்டுன்னு பேச சொன்னாலும் பேசுவாங்க. அது அவங்களுக்கு கொடுத்த வேலை பண்ணுவாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா அவர் அங்கே பேசுகிறது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அறத்தின் தலைவன் ராமன் என்று அவர் வச்சுக்கிறதுல நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது. ஆனால் அறமற்ற முறையில் இடிக்கப்பட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு இடத்தின் மீது நின்று கொண்டு அறத்தை பற்றி பேசக்கூடாது அவர். நான் என்ன சொல்கிறேன், இடித்தது தப்புன்னு நீதிமன்றம் சொல்லிருச்சுல, அப்புறம் அதுக்கு பின்னால் அதே நீதிமன்றமே தப்புனாலும் அந்த இடத்த நீயே வச்சுக்கோன்னு சொன்னது அதுவும் அறம் மீறியது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் அறத்தை ஒவ்வொரு அறத்தை நீங்கள் வந்து பல பேர் சொல்லுவாங்க இது ஐநூறு வருஷம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த பாபர் மசூதி கட்டப்பட்ட பிறகு தான் நீங்கள் வந்து ராம் சரித மானச இவர் எழுதுறாரு. அதில் அவர் எந்த இடத்துலையும், ஏன்னா துளசிதாசர் ராமாயணம், துளசிதாசர் வந்து எதிர்ப்புக்கள்லாம் அஞ்சாம தான் எழுதுறாரு. அதுவரை வந்து இதெல்லாம் வந்து சான்ஸ்கிரிட்டில் மட்டும்தான் எழுதுவாங்க. அதுக்கு ஒரு முப்பது நாற்பது வருஷம் கழித்து எழுதினவர் இதை இடிச்சிட்டாங்கன்னு எழுத மாட்டாரா? உள்ளூரில் இருக்கக்கூடிய மொத்த பேரையும் ஏற்றுக்கிட்டவர். எனவே வரலாற்று நிகழ்வுன்னு புலா புலகாங்கிதம் அடைகிறார். வரலாற்றில் நிறைய பேர் இடம் பெறுவாங்க. நீங்கள் வந்து கட்டபொம்மனை பேசுகிற போதெல்லாம் எட்டப்பன் தவிர்க்க முடியாமல் உங்கள் நினைவில் வந்து நின்றுக்கிட்டே இருப்பான். நீங்கள் பகத்சிங்கை பேசுகிற போது, சுபாஷ் சந்திர போஸை பேசுகிற போது, ஜவஹர்லால் நேருவை பேசுகிற போது, இவங்களுக்கு நேர் எதிராக விடுதலை போராட்ட காலம் முழுவதும் விடுமுறையில் இருந்த ஆர்எஸ்எஸை பற்றியும் பேசுவாங்க. எனவே சரித்திரத்தில் எல்லாரும் இடம் பெறுவாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அறத்தின் தலைவனுக்கு அறமற்ற முறையில் ஒன்றை எடுக்கும் போதே இது அறத்தின் தலைவனுக்கு கட்டப்படுகிற இடிக்கப்பட்ட இடத்தில் உருவாக்கப்படுகிற சட்டவிரோதமாக இடிக்கப்பட்ட இடத்தில் உருவாக்கப்படுகிற கோயில் என்கிற போது நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அறத்தின் தலைவனை நீங்கள் வந்து அறத்துக்கு புறம்பானவனாக நீங்களே அவனை அவமானப்படுத்துறீங்கன்னு தான் அர்த்தம். எனவே இது பட்டிமன்ற பேச்சில் கைதட்டிட்டு போகிறதுக்கு, இது ஒரு மதச்சார்பற்ற நாட்டின் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற நாட்டின் பொதுமக்கள்கிட்ட அவங்க பேசுகிறாங்க, அது தப்பு.
எல்லாருக்கிட்டையுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதாவது முற்போக்கு பேசுகிற சில நபர்களும் கூட ராமர் கோயில் திறப்பு விஷயங்களை வருகிற வருகிற பொழுது அவர்கள் ராமர் கோயிலை பற்றி சிலாகித்து பேசுறதை பார்க்கிறோம். பாடகி சுசீலா அவங்களிருந்து, ரேவதி அவங்களிருந்து, சுகன்யா போன்ற நபர்கள் அவங்க பேசுனதுல இருந்து அவங்களுக்கும் எதிர்ப்புகள் வர தொடங்கியிருக்கு. அப்படி நம்ம எல்லாரையும் அப்படி பார்க்க வேண்டிய, இந்துத்துவாவோட இணைத்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க எப்படி அதை அணுகுறீங்க?
இல்லை இல்லை அவங்க எல்லாத்தையும் இந்துத்துவாவோட இணைச்சு பார்க்கல, இந்துத்துவாவுக்கு பலியான நபர்களாக அவங்கள நான் பார்க்குறேன். சரி, அதனால தான் அவங்க வந்து நான் வேலை கொடுத்துட்டேன் அப்படின்னு யாரையும் கூப்பிட்றதில்ல, விலைவாசியை குறைச்சிட்டேன், விவசாயத்தை பெருக்கிட்டேன்னு கூப்பிட்றதில்ல. ராமர் பேரை சொன்னால் எதிர்த்து பேச முடியாத ராமர் என்று சொல்கிற போது, ஆனால் இந்த ராமர் என்பது, இந்த ராமர் கோயில் என்பது அவங்க சொல்கிற அந்த ராம் ராமரே அங்கே அவர் கடவுளாக இருந்தால் அங்கே வரமாட்டார். இந்த இடம் இது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், அது வந்து அநீதியாக நீங்கள் இடிக்கப்பட்ட ஒரு மசூதியின் மீது கட்டப்பட்ட இடம், எனவே நான் வரமாட்டேன்னு தான் சொல்லுவார். அந்த இடத்த வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னா நீங்கள் வந்து அவங்க எல்லாத்தையும் இந்துத்துவாவோட சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அவங்க வந்து கோயிலுக்கு இந்த ஏதோ தீபம் பொருதி வைங்கன்னா, நான் ரெண்டு மூணு பேர் தீபம் பொருதி வச்சுருந்தாங்க, எதுக்கு அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி ராமருக்கு கோயில் கட்டுறாங்க, அந்த கோயில் எப்படி கட்டப்பட்டது? சார் ராமர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ராமர்னு பேரை சொன்னாலே அப்படி இருக்கிற மனிதர்கள் எல்லாரும் இந்தியாவில் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தானே அதிகம். அப்படின்னா ராமர்னு பேரை சொன்னோன்னா அவங்க ராமர்னு நினச்சிக்கிறாங்களே தவிர அது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடம், அது ஒரு அட்டூழியமாக தகர்க்கப்பட்ட ஒரு இடத்தில் இது கட்டப்படுகிறது என்கிற உணர்வு அவங்ககிட்ட போய் சேரல. எனவே அவங்கெல்லாம் இந்துத்துவான்னு சொல்ல முடியாது. பட் இந்துத்துவாவினுடைய இந்த பிரச்சாரத்துக்கு பலியானவங்க, விக்டிம்ஸ் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
தன்னை முற்போக்கு சக்தியை தானே bharathi baskar காட்டி கொண்டுட்டு இருந்தாங்க. தமிழ் தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசுவதும், தமிழ் புலவர்களை பற்றி பேசுவதும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு bharathi baskar அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுறாங்க. ஆனால் ராமர் கோயில் கலந்த பிறகு, ராமர் கோயில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு, அவர்கள் அதை பற்றி பேசிய பிறகு அவர் நிராகரிக்கப்படுறாங்க அப்படின்ற போது அப்போ எல்லாருடையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்கிறேன்.
இல்லை, அதாவது கற்று தேர்ந்தவர்களாக இருப்பது அவசியம்.
நீங்கள் வந்து வெறுமனே ரீடிங் அல்லது ஒரு விஷயத்தை நல்லா பேசுகிறாங்கங்கிறது நாளையே உங்கள் முற்போக்காக இருக்க வேண்டும் என்கிற அவசியம்லாம் கிடையாது. எனவே அவங்க என்னைக்காவது நான் முற்போக்குவாதின்னு சொல்லிக்கிட்டாங்களா என்ன? சி ப்ராப்ளம் என்னன்னா, நானும் கூட அவங்கள விக்டிம்னு பார்க்குறேன். அவங்க நிறையா அவர் என்ன நம்ம ரங்கராஜ் பாண்டே நடத்துகிற கூட்டங்களுக்கு போனாங்க, பேசியிருக்காங்க, நானும் கூட பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் நான் தப்புன்னு நினைக்கல. ஆனால் அறத்தின் தலைவனுக்கு அறமற்ற முறையில் ஒரு கோயில் கட்டப்படும் போது எதிர்க்க வேண்டிய குரல் அடங்கி போகிறது என்றால் ஒன்று சுயநலம் அல்லது பயம் அல்லது ஊருடன் கூடி வாழ்னு சொல்லுவாங்கல்ல. நான் ஊருடன் கூடி வாழ்னு சொல்ல மாட்டேன். ஊருடன் கூடி வாழ்ந்தால் உலகம் முழுவதுமே எப்படி இருந்திருக்கும், அது அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதே சமூகமாகத்தான் இன்னைக்கு இருந்திருக்கும். ஊருடன் கூடி வாழுகிற போதே ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொன்னதன் ஏன் என்ற கேள்வி கேட்டதுனால தானே வாழ்க்கை, அந்த தேடல் தானே வாழ்க்கையை மனுஷனை நீங்கள் தியாகம் செய்ய தோணுது, அர்ப்பணிக்க தோணுது. எனவே வந்து அவங்கள பொறுத்தளவு அவங்க அவங்க பட்டிமன்றத்தில் பேசுனதெல்லாம் அப்படி எடுத்துக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நிறையா ஜோக்கெல்லாம் அடிக்கிறாங்க, அதெல்லாம் எதுக்கு, அதை விட்டுருவோம்.
திரை பிரபலங்களுக்கு அவங்களுக்கு தெரியாத இது வந்து ராமர் கோயில் அப்படின்றது ஒரு மசூதியை இடித்து கட்டப்பட்ட ஒரு கோயில் தான், அதன் மீது ஒரு ஜனநாயக முறை எப்படி அந்த கோயில் கட்டப்படலை அப்படின்ற விஷயம் வந்து திரை பிரபலங்களுக்கு, குறிப்பா தமிழ் திரையுலகிலேயே தம்பிராமையா இருக்கட்டும், கே எஸ் ரவிக்குமார் போன்ற நபர்கள் வந்து ராமர் கோயிலுக்கு அழைப்பு விடுத்ததையும் பார்த்தோம். அப்படி இருக்கிற பொழுது இப்ப நம்ம இந்த திரைப்பிரபலங்கள் இதெல்லாம் தெரியாம தான் வந்து வெறுமனவே ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதும் அதை எப்படி எடுத்துக்கிறது?
இடியும் ஐடியும் சிபிஐயும் சட்டப்படி தான் நடக்கும்னா அன்னைக்கு தைரியமாக பேசுவாங்க. எனவே திரைப்பிரபலங்களுக்கு இதுதான் தெரியாதான்னு பேசுறீங்க அதிங்க. ரெய்டும் உங்களுக்கு தெரியும்ல. எனவே இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் பார்க்குறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ பழனி முருகன் கோயில வந்து மாற்று மதத்தினர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில. இந்த தீர்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்து பார்க்கிற பொழுது நாம் தமிழர் கட்சி கூட கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றம் போய் அதற்கு எதிராக தீர்ப்பு வாங்கணும்னு சொல்றாங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, எங்கள் கட்சியும் நாங்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கோம். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு அடிப்படையிலேயே தவறானது, தவறான தரவுகளின் அடிப்படையிலும் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று அவங்க ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் கொடிமரத்துக்கு அப்பால போக முடியாது அப்படின்னு அவங்களா கற்பனையில் ஒன்று சொல்கிறாங்க. உண்மையில் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் தொல்லியல் துறைக்கு சொந்தமானதில் அப்படியெல்லாம் ஒன்றும் வைக்க முடியாது. நீங்கள் அங்கே உள்ள, நான் இன்றைக்கி போய் ஒருத்தரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொன்னேன், எங்கெங்கே என்ன போர்டு வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மன் கோயில் என்பது அது இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே வராத ஒரு கோயில். அதில் மட்டும் உடை கட்டுப்பாடு வச்சுருக்காங்க. பேண்ட்டு போட்டு வாங்க, நீங்கள் வந்து சேலை இதெல்லாம் கட்டிக்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர, இந்த ஆஃப் டயர் அது மாதிரி கட்டக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்களே தவிர வேறு எந்த தடையும் இல்லை. சாதாரணமாக ஒரு பக்தர் எதுவரை போக முடியுமோ அது எல்லா மதத்தினரும் போக முடியும், எல்லா நாட்டினரும் போக முடியும் என்பதுதான் இருக்குது. ஆனால் அப்படி போகாத மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. Number one. Number ரெண்டு, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு சொன்னால், சரி நான் ஹிந்துஸ்ன்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம், வடகிழக்கும் தென்கிழக்கும் சண்டையை குத்து சண்டையே நடந்தது. நான் வந்து இந்து மதம் என்பது சைவம் வைணவம் மட்டும் இல்லை, ஏராளமாக இருக்குது. நாளைக்கு இது சைவர் கோயில், சைவ கோயில், எனவே வைணவர்கள் வரக்கூடாதுன்னு ஒருத்தர் கோர்ட்டுக்கு போனால் நீங்கள் என்ன செய்வீங்க? சைவத்தில் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள்லாம் வேறு அப்படின்னு. சரி, இன்னொரு வைணவ கோயிலை வச்சுட்டீங்க, அந்த கோயிலில் இதெல்லாம் வடகலை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், தென்கலைக்காரங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? இன்னொன்று தெரியுமா, என்ன புராணம்னு தெரில, நீங்கள் வந்து சிவனை வழிபடுகிறவர்கள் முருகனை வழிபடாத தன்மையும் இருக்குது. தமிழ் படத்தில் கூட ஒன்று வரும், அப்பனை பாடும் வாயால் சுப்பனை பாட மாட்டேன் அப்படின்னு. அப்பன் என்பது சிவபெருமான், சுப்பன் என்பது சுப்பிரமணியர், பாட மாட்டேன்னு வந்திருக்கு. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு என்ன இதில் ஒன்று தரவுகளின் அடிப்படையில் தப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்க, துலுக்க நாச்சியார் ரங்கரா இது திருச்சி ரங்கநாதர் கோயிலுக்குள்ளே இருக்கே அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, துலுக்க நாச்சியார் வந்து ஸ்ரீரங்கனை அப்படியே சுவீகரித்து கொண்டார், அதனால் அப்புறம் ஏன் அவர் துலுக்க நாச்சியாராக இருக்காரு? அவர் மதம் மாறிடுவார்ல. துலுக்க நாச்சியாரா இல்லாமல் அதை அப்படியே மாறிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு ஏன் துலுக்க நாச்சியார்னு வச்சுருக்கீங்க? நான் என்ன சொல்கிறேன், கையில் கட்டிட்டு நான் உள்ளே போகக்கூடாது, ஆனால் ரங்கநாதர் கையில் கட்டிட்டு தானே இருக்காரு. அவங்க துலுக்க நாச்சியாரோடு அந்த நான் என்ன என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் நம்முடைய ட்ரெடிஷன், வருவது எல்லாத்தையும் உள்வாங்கிக் கொள்வது. நீங்கள் ஒரு காலத்தில் இந்துக்களிலேயே ஒரு பகுதியை வரக்கூடாது, கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி இதர மதங்களை நோக்கி இவர்கள் அடித்தார்கள். அப்படி அடித்தாங்க. நீங்கள் அவன் நான் கோயிலுக்குள்ளேயே போக முடியாது, எனக்கான தெய்வத்தையே பார்க்க முடியாது, எனக்கான தெய்வத்தினுடைய முகத்தை கூட பார்க்க முடியாதுன்னா நான் எதுக்கு இந்த மதத்தில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சி தமிழ் தத்துவங்களே என்ன சொல்லுது? சில தத்துவங்கள் இருக்கிறாரா இல்லையா, உருவமா அருவமா ரெண்டும் இல்லாததா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் இதுலேயே வந்து ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து துவைதம் இருக்குது, அத்வைதம் இருக்குது. சி பிரம்மம் தனியாக இருக்குது, மனுஷன் தனியாக இருக்கான், உயிர் தனியாக இருக்கான். இல்லை இல்லை ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது, உனக்குள்ளே தான் கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் தமிழ் மரபுலேயே என்ன இருக்குது, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லுது. நீங்கள் வந்து அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரிய கொண்டாடுறவங்களே வடகலை தென்கலைன்னு அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலுக்காக ஏற்பட்டது. நீங்கள் ஆன்மீகம் மட்டும் இருக்கிற போது எனக்கு முன்னால் உண்மையான ஆன்மீகவாதிக்கு எனக்கு முன்னால் சிவன் இருந்தாலும் சரி, விஷ்ணு இருந்தாலும் சரி, இயேசு இருந்தாலும் சரி, அல்லது இன்னொரு மதத்து கடவுள் இருந்தாலும் சரி, நான் வணங்குகிற கடவுள் ஒன்று. அதனால தான் ரொம்ப துரதிருஷ்டம் என்னன்னா, நேத்தைக்கு வந்து காந்தியோட நினைவு நாள். காந்தி வந்து அவர் வந்து இப்போது டெல்லிக்கு போனீங்கன்னா பிர்லா மந்திர்னு இருக்கும், அதை அதை அவர் தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறார். லட்சுமி நாராயணன் டெம்பிள்னு இருந்தது, அப்புறம் பிர்லா மந்திர்னு மாறிச்சு. நேமா முப்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அதை திறந்து வச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு மதத்துக்கு மட்டுமானதல்ல, எல்லா மதத்துக்குமானது என்பதை சொல்வதற்காகத்தான் நான் இதை திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நல்ல வேளை காந்தி தமிழ்நாட்டில் திறந்து வைக்கல, திறந்து வச்சிருந்தா ஸ்ரீமதி அதை மாற்றிருப்பாங்க, இந்த நீதிபதி மாற்றிருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் bharathi baskar
மாற்று மதத்தினர் அவங்களுக்கு வந்து இந்து கடவுள்கள் மீது, இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாம அவங்க ஏன் கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்றதா ஸ்ரீமதியினுடைய வாதமா இருக்கு. அப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது?
அரி அரியும் சிவனும் ஒன்றுன்னு நினைக்கிறவனை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஈஸ்வர அல்லா தேரே நாம்னு சொன்ன ஈஸ்வரன் அல்லா ரெண்டுமே ஒரே பேர் தான் சொன்னதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். அதாவது தீயினை கும்பிடும் பார்ப்பார், திசையை வணங்கிடும் துருக்கர், இயேசுவை வணங்கும் இவங்க என்று நீங்க பாரதி பாடியிருக்காரு. தெய்வம் ஒண்ணுதான்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெய்வம் பல பல சொல்லி பகை தீயை வளர்ப்பவர் மூடர். தெய்வம் பல பலன்னு சொன்னாலே, நிறைய இருக்குன்னு சொன்னாலே அவர்கள் பகை தீயைத்தான் வளர்க்கிறார்கள் அப்படின்னு பாரதி சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இவங்களை விடலாம் நீங்க பெரிய உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்குறேன். நீங்க இந்துன்னு யாரை வர இன்னொரு நாளைக்கு அவங்க சொல்லுவாங்க, வேத மரபில் வந்த தெய்வங்களை தவிர இதெல்லாம் இல்லைன்னு. ஆக்சுவலா இவங்க சங் பரிவாருடைய அந்த டெஃபனிஷன்ல ராமர் மட்டும்தான் இருப்பார், இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. யாரு முருகன்லாம் அந்த கேட்டகரியிலேயே வரமாட்டாரு. நாளைக்கு இன்னொரு நாள் அப்படி சொல்லுவாங்க. இப்போ கொஞ்சம் பேர் எழுதியிருக்காங்க, அந்த கோயிலில் ரொம்ப காலம் வர பண்டாரங்கள் தான் இதை செய்து கொண்டு இருந்தார்கள், அதை வந்து பிராமின் கம்யூனிட்டி தனக்குரியது ஆக்கிருச்சு, அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி ஆக்கிருச்சு, இது சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல விஷயங்களும் இருக்கு. நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, இதுல கோர்ட்டு அதுலயும் அவங்க பழனி கோயிலுக்கு கேட்டா இவங்க எல்லா கோயிலுக்கும் தமிழ்நாடு கோயிலுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒரு கோயிலுக்கு வழிபட போகிற போது அவன் இங்கே பல கோயிலுக்கு போகிறான், இந்த கோயிலுக்கு போகிறான், ஏதோ ஒரு வகையில் அவனுக்கு அந்த அவனுடைய வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அவன் என்ன மாறுவான், மதம் மாறுவான், மாறக்கூட கூடும். நீங்கள் இங்கே போனால் நான் இந்த கோயிலைத்தான் நான் நம்புறேன்னு எழுதி வச்சுட்டு போனால் இது எல்லா கோயில்லையும் வந்தால், இப்போ எங்கள் ஊர்லேருந்து கிளம்புவாங்க, நாகூர் தர்காவுக்கு போவாங்க, வேளாங்கண்ணிக்கு போவாங்க, அப்படியே இன்னொரு ரெண்டு மூணு முருகன் கோயில் சிவன் கோயிலுக்கு போவாங்க. ஆளுக்கு ஒரு கும்பிடு, ஆளுக்கு ஒரு முட்டை, ஒரு இடத்துல இதுன்னு போட்டு வருவாங்க. இது எல்லாவற்றையும் மக்களிடம் பகைமை தீயை வளர்க்கிற ஏற்பாட்டை இந்த தீர்ப்பு உருவாக்கும். எனவே இந்த தீர்ப்பு உடனடியாக தானாகவே உயர்நீதிமன்றத்தால் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அது இல்லை தீர்ப்பு வர்ற வர இதனுடைய அமலாக்கத்தை நிறுத்தி வைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இதன் மீது மேல்முறையீட்டுக்கு போகணும்.
இல்ல, சிலர் வந்து இதுல சொல்றாங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஆனா நீதிமன்றங்களை இங்க அரசியல் செய்ய துடிக்கிறாங்க. அதாவது இந்த தீர்ப்பின் மூலமாக தமிழ்நாடு அரசாங்கம் ரியாக்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணா வந்து இது வந்து அவங்க வந்து சிறுபான்மைகளுக்கு ஆதரவாக இருக்காங்க, இந்து மதத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு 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 எண்ணோட்டத்தோட தான் இந்த தீர்ப்புகள்லாம் வழங்கப்படுது அப்படின்னு ஒரு ஒரு பக்கம் சொல்றது இருக்கு. நீங்க சொல்றபடி பார்த்தா இது வந்து இந்த தீர்ப்பு அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுன்னா, இப்போ கோயிலுக்குள்ள யாரு போறது, கோயில் கருவறைக்குள்ள யாரு போறது அப்படின்ற பிரச்சனையும் இன்னும் இங்க இருக்கு. அதுக்கான தீர்ப்புகள் உடனடியாக வழங்கப்படுறது இல்லை, அதற்கு இன்னும் இன்னும் சட்ட போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. அப்ப இப்படியான தீர்ப்புகள் எதன் நோக்கத்தோடு வழங்கப்படுகிறதுன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்ன நோக்கத்தோடு வழங்கப்படுகிறது என்று எனக்கு தெரியல. ஆனால் எந்த நோக்கமும் இல்லைன்னா கூட தவறான நோக்கத்திற்கு இந்த தீர்ப்பு துணை போகி இருக்கிறது. இது இது துணை போகுதுங்கிறதான் என்னோட அபிப்பிராயம். அந்த நீதிபதி நல்லவங்களா கூட இருக்கலாம், எந்தவித இதுவும் இல்லாமல் கடவுள் மேலே ஒரே பக்தியோட கூட இருக்கலாம். நீங்கள் விரும்புவதற்கும் நடைமுறைக்கும் வேறுபாடு இருக்கு. இந்த ஒரு இது சொல்லுவாங்கல்ல, உள்ளத்தில் கல் விரும்பி உதட்டில் சிவசிவான்னு சொல்றது மாதிரி, நீங்கள் உதட் உள்ளத்தில் நீங்கள் கடவுளை கூட நினச்சிருந்துருக்கலாம், ஆனால் நீங்கள் சொன்னது கல் மாதிரி ஆகிப்போச்சு. ஆக்சுவலாக இது வந்து மிக மிக தவறான தீர்ப்பு. அதனால தான் நீதிபதிகள் எல்லா விதமான இதுக்கும் தள்ளி நிற்க வேண்டியவங்களாக இருக்காங்க. நீதி தேவதையினுடைய கண்ணை கட்டினது முன்னால் நிற்கிற ரெண்டு பேரும் யாருன்னு பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். சரி எது தப்பு எதுன்னு பார்க்காம கூட சொல்றதுக்கு இல்லைங்கிறத நீதிபதிகளுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் தவறாக சொல்லியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். பிரகதீஸ்வரர் கோயிலில் இன்னைக்கு வர அந்த அது எப்படி அது தீர்ப்பினுடைய பகுதியாக முடியும்? அந்த தீர்ப்பை வாசித்தேன், அந்த தீர்ப்பினுடைய பகுதியாக இருக்கிறாங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலை பற்றி சொல்லியிருக்காங்க, துலுக்கநாச்சியாரை பற்றி சொல்லியிருக்காங்க, இன்னும் சில கோயில்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மிக மிக தவறான நடைமுறை. நீதிமன்றங்களும் ஒரு ஒரு சோசியல் ப்ரெஷருக்கு ஆள் ஏற்கனவே அது ரொம்ப நாளைக்கு முன்னால் எப்போ சங் பரிவார் ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்களோ தேசத்தின் மனச்சாட்சின்னு பேசுனாங்க. நியாய இந்தியாவில் நீதி வழங்குவது வந்து நீ உண்மையில் சொல்ல போனால் நீதி கூட கிடையாது. நீதி உங்களுக்கும் எனக்கும் வேறுபடும். என்னோட இது வந்து ஒருத்தன் வந்து பசியில இருந்து திருடிட்டான்னா அது ஒன்றும் தப்பு இல்லைங்கிறது தான். ஒரு உயிர் செத்து தானே போகும், நீங்கள் தற்கொலை பண்ணக்கூடாதுன்றாங்க. எனவே கொஞ்சம் திருடி சாப்பிட்டான்னா அன்னைக்கு உடனடி பசியை போக்க நான் தப்பு இல்லைன்னு தான் நினைப்பேன். இன்னொரு தடவை ஸ்ட்ரிக்டாக அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் மாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய அரசமைப்பு சட்டம் சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லுது, சட்டப்படி தான். எனவே சட்டப்படி நடப்பதற்கு பதிலாக இதில் ஆகமம் இருக்குது, அது இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்துக்களில் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்குமா? இல்லை உள்ளே போயிடுறாங்க, இது சாப்பிட்றாங்க, அது என்ன நான்வெஜ் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறார். திருமுருகாற்றுப்படையில் இவர் நான்வெஜ்ஜு சாப்பிட்றார். யார்? முருகன் நான்வெஜ்ஜு சாப்பிட்றாரு. முருகன் சாப்பிட்ற சாப்பாட்டை என்ன ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? சுற்றுப்புறம் தூய்மையற்று போய் இருக்கும்னு சொன்னால் அந்த கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் பொருந்து தானே. இந்துவாக இருக்கிற ஒருத்தர் அசைவ உணவை கொண்டு போய் சாப்பிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இங்கு அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, இந்த இடத்தை அசுத்தமாக வைக்கக்கூடாது என்று நீங்கள் போடு போடுறதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ அசைவம் அல்ல உங்களுக்கு பிரச்சனை, அந்த அசைவத்தை சாப்பிடுகிறவர் இந்து அல்லாதவராக இருப்பதுதான் ஒரு பிரச்சனை. அது பெட்டிஷனருக்கு பிரச்சனையா இருக்கலாம், இதை இந்த வழக்கை தொடுத்தவருக்கு பிரச்சனையா இருக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீதிமன்றம் இப்படி செய்திருக்க கூடாது, அது தவறு. உண்மையில் ஒரு தவறான முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதை உயர்நீதிமன்றமே வந்து அதை மறுபரிசீலனைக்கு உட்படுத்தணும்.
இன்னும் ஏழு நாட்களுக்குள்ள சிஏ அமுல்படுத்தப்படும்னு மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் சாந்தனு தாக்கூர் வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்காங்க. நான் உயிரோடு இருக்க வரைக்கும் சிஏ என்ஆர்சி போன்ற இந்த பிரிவினை சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக நிச்சயமா தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படாத சிஏன்னு சொல்றாரு. உங்களுடைய பார்வை ஏன் திடீர்னு இந்த சிஏ என்ஆர்சி மீண்டும் பேச தொடங்கியிருக்காங்க பாஜக?
ஏன் அவங்களுக்கு என்ன நீங்கள் வேலை கொடுத்துட்டேன்னு சொல்லுவாங்களா? விலைவாசியை குறைச்சிட்டேன்னு சொல்லுவாங்களா? விவசாயத்தை பாதுகாத்துட்டேன்னு சொல்லுவாங்களா? எல்லையெல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்களா? ஒன்றும் சொல்ல முடியாது. கோயில், மதம், சண்டை, இது மட்டும்தான் அவங்களுடைய மூலதனம். அவங்க நீண்ட நெடுங்காலமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அவர்களுடைய மூலதனம். எனவே அவங்க சொல்கிறாங்க, அது ஒன்றும் நிறைவேறாது, வாய்ப்பில்லை ராசா, நீ கொண்டு வா பார்க்கலாம். நீ வந்து எப்படி விவசாயிகள் சட்டத்தை, வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தியோ அது மாதிரி பார்க்கலாம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தலுக்கு முன்பாக இதை கொண்டு வந்தால் இதில் ஏதாவது பிரிவினைவாதத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. பட்டு அதை விட பவர்ஃபுல்லாக நிச்சயமாக இந்தியா பிளாக் வந்து இதை பவர்ஃபுல்லாக முன்வைக்கும். இதை தடுக்கிறதுக்கு என்ன வழிமுறை இருக்கோ அதை பண்ணுவோம். சி தேசத்தை துண்டு போட வேண்டும், கூறு போட வேண்டும், துண்டாட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு மோடி, ஷா வகையரா செயல்படுவது போல தெரிகிறது. இது ஒன்றும் நல்லதுக்கெல்லாம் இல்லை. இப்போ நீங்கள் நிறைய பேர் உலகத்தில் எல்லா சர்வாதிகாரியும் அப்படி தானே சொல்லியிருக்கான், நல்லதுக்குன்னு தானே சொல்லி சொல்லியிருக்கான். ஹிட்லரை ஒரு காலத்தில் அவங்க வந்து உலகத்தையே நம்ம ஆள போகிறோம், நம்மளால் ஆள போகிறோம்னு நினச்சி தானே பண்ணாங்க. பிறகு அந்த நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் மொத்தத்துக்குமே அது வந்து ஒரு பேரிடராக வருகிறது, பெருங்கேடாக வருகிறது என்ற போது ஜெர்மானியர்களும் எதிர்த்தாங்க, உலகமும் எதிர்த்தாங்க. அப்படி ஒரு நிலைமையை நோக்கி இவங்க தள்ளிட்டு போகிறாங்க.
நன்றி.